கனமழை காரணமாக உதகை கோத்தகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பெஞ்ச்மார்க் பகுதியில் வீட்டின் தடுப்பு சுவர் இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவன், இந்த சம்பவத்துடைய சேத விவரங்கள் என்ன, பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அருணேஷ். நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக உதகை கோத்தகிரி நெடு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பெஞ்ச்மார்க் பகுதியில் வீட்டின் தடுப்பு சுவர் இடிந்து சேதம். நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் நேற்று நேற்று இன்று என இரண்டு நாட்களுக்கு அதிக கனமழை பெய்யும் என சிவப்பு நிற எச்சரிக்கையும், நாளை மறுநாள் நாளை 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 மறுநாள் கனமழை பெய்யும் என ஆரஞ்சு எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு நாட்களாக மழை தாக்கம் அதிகமாக அதிக தீவிரமாக அடைந்து உதகை, அவலாஞ்சி, எமரால்டு, பந்தலூர், தேவாலா ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து பெய்து இதனால் தாழ்வான பகுதியில் ஆற்று ஓடைகளில் மழை மழை நீர் வரத்து அதிகரித்து தாழ்வான பகுதிகளுக்கு வந்துள்ளது. மலை காய்கறி பயிரிட்ட விவசாயிகளின் மழை நீர் புகுந்து பல ஏக்கர் பரவிலான பயிரிட்ட பயிர்கள் அறுவடைக்கு தயாரான பல லட்சம் மதிப்பிலான ஆன பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்து தொடர்ந்து மழையின் தாக்கம் தற்போது வரை சற்று குறைந்திருந்தாலும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்துள்ளது. மழை பெய்து வருவது இதனால் காலநிலை மாற்றம் ஏற்பட்டு கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் மற்றும் சாலையோர வியாபாரிகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா மாவட்டம் என்பதால் மாவட்டத்திற்கு சுற்றுலாவுக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகளின் கனமழை காரணமாக கடும் குளிரும் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அனைத்து சுற்றுலா ஸ்தலங்களும் மூடப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் விடுதியில் முடங்கி கிடக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அருணேஷ்.